ஆ வணக்கம். வாங்க.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். கடுமையான வெயில் இருக்குங்க. வெளிச்சம் நல்லா இருக்கு. வெளி இது வெயில்.
ஆ, நம்ம வந்து இயற்கை விவசாய பண்ணக்குள்ள நிக்கிறோம்.
ம்.
ந- நிறைய மரங்கள் நிறை நிறைந்த பண்ணை நம்ம பண்ணை.
ஆ மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. ம் நல்லது நல்லது.
ம்.
நல்ல நல்ல பகுதி இது.
அருமையா இருக்குங்கய்யா உடம்பு மூணு நாள்ல.
ம்.
மூணு மூணு நாள்ல வந்து உடம்பு நல்லா அருமையா இருக்குது. நல்ல எனர்ஜியா இருக்குது.
நல்லது நல்லது. ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ம்.
சரி. ம். அதாவது பிறருக்கு சொல்லித்தர வேண்டும் என்ற எண்ணம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். ஓதி இருக்கணும், உணர்ந்திருக்கணும், பிறருக்கு சொல்லித்தர வேண்டும். இதுதான் அடிப்படை. ஆஹ் ஒரு ஆசிரியர் என்பவன் அந்த மறைகளை படித்து, மறைனா வேதம், வேதம்னா மறை, அதுக்கு என்ன வேணா பொருள் சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்பது ஒரு மறைன்னு சொல்லலாம். ஒரு பொது நெறி, பொது மறை, பொது ஒழுக்கம், இதெல்லாம் தானும் அந்த உணவு பழக்கத்தை பின்பற்றி பார்க்கறது, பிறருக்கும் அந்த ஒழுக்கத்தை சொல்லித் தருவது, இது ஒரு ஆசிரியரோட கடமை. அதாவது வேதியன் என்று சொன்னாலே உண்மையை உணர்ந்தவன் வச்சுக்கலாம். பல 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 யாருக்கும் தீங்கு செய்யாத நெறிகளை சொல்லித் தரணும். தனக்கும் அந்த தீங்கு செய்யாத நெறியா இருக்கணும், பிறருக்கும் தீங்கு செய்யாத நெறியா இருக்கணும். வேதத்துக்கு என்னென்னமோ விளக்கம் சொல்றாங்க. நாம் நம்மையும் உயர்த்தி கொண்டு பிறரை அஹ், நம்மையும் உயர்த்தி கொண்டு பிறரையும் உயர்த்துற மாதிரி இருக்கிறதா நம்ம இப்ப புரிஞ்சுக்க வேண்டிய வேதம். வேதியர்னா எதோ நினைச்சுக்கிறோம் நாம. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. திருவள்ளுவர் சொல்லுவாரு, திருவள்ளுவர் ஆஹ் ஒ- திருவள்ளுவர் சொல்லுவாரு, ஒழுக்க நெறி உள்ள மாந்தர்கள் சொல்வதெல்லாம் நெறியும்பர், ஒழுக்க ஆஹ் மறைமொழிம்பர். மறைனா ஒழுக்க நெறியாளர்கள் சொல்லக்கூடியது மறை. அதான். அப்ப நம்ம உணவு ஒழுக்கத்தை பின்பற்றி, உணவு ஒழுக்கம் இது வரைக்கும் நம்ம உணவு ஒழுக்கத்தை நம்ம ரெண்டாயிரம் ஆண்டு தமிழர்கிட்ட ம- மனிதர்கிட்ட உணவு ஒழுக்கமே இல்லையே. தமிழர்கிட்ட சொல்றதை விட மனிதர்னு சொல்லலாம். ஆனா இவரும் நோய்வாய்ப்பட்டு தானே சாகுறான். திருவள்ளுவர் வந்து நோய்வாய்ப்பட்டு சாகிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனாலதான் அவர் வந்து ஜீர நீர் நிறுத்த சொல்றாரு. ஏன் அவர் ஜீர நீர் நிறுத்த சொல்லணும்? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது குறள்ல அந்த வயிற்றுல சுரக்கிற ஜீர நீரையும் சுரக்கம். இது உணவு கிணவு ஏதோ பேசுறான், அதெல்லாம் விட்டுருங்க. உணவை த த- தமிழ்நாட்டை தமிழர்கள் வந்து அஹ், உழவர் பெருமக்கள் விவசாயத்தை செம்மையா செய்யறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல வைத்தியம்னாவே, வைத்தியம் என்று சொன்னாவே வயிற்றுல சுரக்கிற அந்த மரணத்துக்கு காரணமான, அது பசிக்கு காரணமான அல்லது மரணத்துக்கு காரணமான அஹ், பசிக்கு காரணமான அந்த உணவு இப்போ எப்படியுமே பின்னப்பட்டிருக்கிறது. பசி முக்கியமா, உணவு முக்கியமா? பசி முக்கியமா, உணவு முக்கியமா?
எது முக்கியமா இருக்கணும்? பசி வந்துச்சா உணவு வந்துச்சா? அப்ப பசி முதல்ல வந்துச்சா உணவு முதல்ல வந்துச்சா?
பசி வந்தா தாங்கய்யா அப்புறம் உணவு தேவைப்படும்.
ஆஹ் வள்ளுவர் வந்து பசிச்சாவே மரணம் உறுதிங்கிறாரு.
ஆ.
அப்ப உணவு சாப்பிட்றவங்களும் செத்துட்டு தான் இருக்கான். இப்ப உணவு சாப்பிட்ற பூரா நோய்வாய்ப்பட்டு சாக்குறான். சரியா? உணவு சாப்பிட்றவங்க அத்தனை பேர் நூறு பேர் உணவு சாப்பிட்றவங்க அத்தனை பேர் நூறு பேர் உணவு சாப்பிட்றான்.
ஆமா. ம்.
நூறு பேர் கொடிய நோயில தான் சாகுறான்.
ஆமா.
கொடிய நோயில, அது முன்னோரா இருந்தாலும் சரி பின்னோரா இருந்தாலும் சரி, எல்லாரும் உணவு சாப்பிட்ற அத்தனை பேர் நோயை நட்டுங்கி போய் அப்படியே சித்திரவதைப்பட்டு சாகுறான்.
ஆமா.
அப்போ அந்த பசிக்கு தான் ஒரு வைத்தியம் பண்ண சொல்றாரு. இவன் என்ன பண்ணிட்டானா, இந்த மனிதர்கள் பசிக்கு வந்து தான் விருப்பம் விருப்பப்படி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அங்கதான் அங்க வந்து அது விவசாயியோட சிறப்பெல்லாம் கிடையாது. விவசாயியோட சிறப்பெல்லாம் க- சி- அது விவசாயம் சிறப்பா செஞ்சேன் அதெல்லாம் இல்லை. முதல்ல பசியை, பசி என்கிற பிறவி நோயை அதை நிறுத்துறதுக்கு தான் பயிற்சியே தவிர, பசி வந்ததுக்கு அப்புறம் விருப்பப்படி செய்- இப்ப நாம சாப்பிட்ற அத்தனையுமே, மனிதர்கள் சாப்பிட்ற அத்தனையுமே விருப்பப்பட்டு தான் சாப்பிட்றத தவிர பசிக்காக சாப்பிட்றது, தான் விரும்பிய உணவை பசிக்காக சாப்பிட்றது, பசிங்கிற காரணத்தை வைத்துக்கொண்டு விரும்பிய உணவு வகை வகையாக நு- வ- வகை வகையான உணவுன்னு தான் சொல்றேன் தவிர இது பசிக்கான உணவுன்னு எவனும் சொல்றது இல்லை.
ஆமா. ம்.
பேரு பசி, பசிங்கிறது இதுதான் நோய், அதை நிறுத்துறதை விட்டு போட்டு இவன் பசிக்கு. அதனாலதான் வள்ளலார் சொல்றாரு, இந்த உணவு ஆசைங்கிறது ரொம்ப கொடுமைன்னாரு. அவரும் ஆஹ் அவ- அவரும் உம், மிகப்பெரிய ஆஹ், ஒரு தத்துவத்தை சொன்னாலும் கூட எல்லாரும் அந்த மயக்கத்தில் இருக்கிறனால அவர் சொ- ரெண்டு வகையில சொல்லியிருப்போம். அவர் வந்து ஒன்று உணவு சு- உணவு கூடம்னு ஒன்று ஏற்படுத்தினாரு. அஹ் அப்புறம் அறிவு கூடம்னு ஒன்று ஏற்றினார். அறிவு கூடம், அதாவது ஞான கூடம், ஞான விளக்கு, ஞான விளக்கு ஒளி விளக்குன்னு ஒன்று சொன்னாரு. இன்னும் சாப்பாட்டு விளக்கும் ஏற்றி வச்சுட்டு போனார். சா- சாப்பாட்டு விளக்கும் அவர் வந்து பற்ற வச்சுட்டு போனாரு. அஹ் ஒளி விளக்கும் பற்ற வச்சுட்டு போனார். அதுல எவ்வளவு இருந்துட்டு போட்டு, நமக்கு தேவை திருவள்ளுவர் திருமூலர் காலத்தால் வென்றிருக்கிற நூல்கள் இருந்து நம்ம எடுத்து காட்ட முடியும். இப்ப இருக்கிற எல்லா நூலுமே குழப்பமானது, அப்படிதான் சொல்ல முடியும். அப்ப அதனால ஓதி உணர்ந்த ஓதி உணர்ந்த பயன் ஓதி உணர்ந்த பயன் உலகினுக்கே தரும் அஹ், நீதி ஓதி உணர்ந்தே அஹ், பயன் உலகினுக்கே தரும் நீதிமுறை வலுவாத வேதியராலே. இப்ப இந்த இடத்துல வேதியர்னா யாரு? ஒழுக்கமுள்ள மனிதன்னு அர்த்தம். இப்ப வேதியர்னா ஏதோ ஒரு அடையாளம் வச்சிருக்கான் பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. அது ரொம்ப தப்பு. அது அது ரொம்ப நாளா வேதியர்னா யாரோ அவன் தனியானவன், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எவன் ஒழுக்கமா வாழ்ந்து நோய் இல்லாம நொடி இல்லாம வாழ்ந்து குறைந்த தேவையில் எவன் வாழ்றானோ அவன் தான். இப்படி சொல்லிட்டா போலாம். சரி, நான் வரும் பொழுது எதையும் கொண்டு வர்றதில்லை, போறப்ப எதையும் கொண்டு போறதில்லை. எவனா இருந்தாலும் சரியே. ரொம்ப ஆயிரம் ஏக்கர் ஒரு அரச ஒரு- ஒவ்வொரு அரசியல்வாதியும் பார்த்தீங்க, ஒவ்வொரு மன்னரும் ஒரு அரசியல்வாதியும் எத்தனையோ செல்வத்தை திருடி வைக்கிறாங்க. போறப்ப ஒண்ணும் இல்லை, அழுகி போய் சாகுறாங்க, எந்த புகழும் இல்லாம செத்து போறாங்க. மன்னர்களுக்காவது புகழ் இருக்குது, கல்வெட்டு இருக்குது. இங்க இருக்கிற அரசியல்வாதிக்கு எதுவுமே எந்த ஒழுக்கமும் கிடையாது. அப்போ வரும்போது எதுவும் கொண்டு வர்றதில்லை, போகும்போது எதுவும் கொண்டு போறதில்லை. ஒரு ஆசிரியன் கடமை. உம், ஆகையினால அஹ், அஹ், வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆக அஹ், ஒரு ஆசிரியன் கடமை, அவன் கேட்பதில்லை. அப்படி கேட்டாலும் அஹ், அவன் பிறருக்கு கொடுப்பதாகத்தான் இருக்கும். அஹ், திருமுக திருமு திருமுருக கிருபானந்த வாரியார் நாடு முழுவதும் அலைந்து சொற்பொழிவு செய்தார். தன்னுடைய வருமானத்தை எல்லாம் முருகனுடைய கோயிலுக்கே செலவு செஞ்சார். சொற்பொழிவு செஞ்சார், நிறைய சம்பாரிச்சார், பொருள் ஈட்டினார். அந்த பொருளை பூரா அவர் விருப்பமான முருக கடவுளுக்கு அவர் செலவு பண்ணிட்டு போயிட்டார். அவ்வளவுதான். ஆஹ் அவர் தன்னுடைய தன்னோடு முருகன் இருக்கிறதாக நினைத்து கொண்டார். இரு நினைச்சிட்டு முருகனுக்கு அவர் செலவு பண்ணிட்டு போயிட்டார். நல்ல புலவர் தான். பாடத்திட்டம் என்பது பாடத்திட்டம் என்பது ஒரு பாடத்திட்டம் ஒரு பாடத்திட்டம் என்பது அஹ், குருகுல ஆசிரியருக்கும் அவனுடைய ஒவ்வொரு மாணவருக்கும் ஏற்படும் தனிப்பட்ட உடன்படிக்கை. ஆஹ் ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியர் மாணவனுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்னா ஆசிரியர் மாணவனுக்கு ஒரு உடன்படிக்கை போட்டுக்கணும். அது தனிப்பட்ட உடன்படிக்கை. இப்போ நான் எத்தனையோ பேருக்கு உடன்படிக்கை போடுறேன், நான் தனிப்பட்ட முறையில் முடிவு எடுக்கிறேன், அவங்ககிட்ட அவங்களுக்குன்னு சொல்கிறேன், தனிப்பட்ட முறை மு- முடிவு எடுக்கிறாங்க. முடிவெடுத்து ஆசிரியர் மாணவனுக்கு ஒரு தனிப்பட்ட உடன்படிக்கை பண்ணிக்கணும். உடன்படிக்கை பண்ணிட்டு இதை தொடங்கணும். அதனால தான் உடன்படிக்கை பண்ணுங்க, இன்னைக்கு தயாரா அப்படி எல்லா ஐம்பது தடவை நான் கேட்குறேன். அந்த உடன்படிக்கைங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. நான் கடைசி வரைக்கும் சொல்லித்தர வேணும், அதுதான் விஷயமே. அப்படி ஓரளவுக்கு சரியா வந்தவர் தான் அந்த திருமாறன் ஐயா. ஓரளவு அவரு தான் ஓரளவுக்கு சரியா வந்திருக்கு. அவர் அடிக்கடி கேட்பார், நான் ஒன்று தான் சரியா இருக்கிறதாக நினைக்கிறீங்களே அப்படின்னா. ஓரளவுக்கு நீங்கள் சரியா இருக்கிறீங்க, மற்ற யாரும் என்னால் சொல்ல முடியாது. சரி, ம் நான் அந்த யாருக்கும் உடன்படிக்கை அந்த அளவுக்கு விரட்டி விரட்டி செஞ்சேன். இன்னைக்கு ஒரு பத்து நாளா ஒரு கருப்பட்டி தண்ணியில் இருக்காருங்கிறது பெரிய சாதனை தான். இது அப்படியே பழகிடும். அப்படியே பழகிட்டு அப்புறம் அதுவே அப்புறம் அவர் அவரை கொண்டு எந்த ஆராய்ச்சி மையில வச்சாலும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. எந்த ஆராய்ச்சி மையத்தில் வச்சாலுமே, ஏன்னா ஏற்கனவே ஒரு வருஷம் பயிற்சி பண்ணியிருக்காரு. உணவுப்பால் எந்த அழுக்கமும் இல்லை. ஆஹ் எல்லா நரம்பு தளர்ச்சியிலும் போயிடும். குடல் சுத்தமாயிடுச்சுன்னா, பெருங்குடல் சுத்தமாயிட்டு அப்புறம் அதுவே ஆரோக்கியத்தின் அடிப்படை. அஹ் சைவ உணவு சாப்பிட்டாலும் பெருங்குடல் கெட்டு போயிடும், அசைவ உணவு சாப்பிட்டாலும் கெட்டு போயிடும். உடம்பு தயாரிக்கிறதே நிறுத்திடும். நீங்க உணவு தின்னுட்டே இருந்தீங்கன்னா அஹ், உடம்பு தனக்கு தயாரிக்கிறதே நிறுத்திடும். அது மட்டும் இல்லை, குணப்படுத்துறதே நிறுத்திடும்.
ஐயா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை இனிமா எடுத்துக்கலாமா ஐயா?
அதெல்லாம் தேவையில்லையே, அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே, அப்படி எதுவுமே இல்லையே. மலச்சிக்கல் வருமாயின் தான் பயன்படுத்தணும்.
ஆ, ஆ. சரிங்க.
அது அஹ், சரியான உடன்படிக்கை.
சரி.
ப- அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது முறையாக நீங்கள் செய்கிறப்ப அதெல்லாம் பேசிக்கலாம். முறையாக நீங்கள் பணம் கட்டி வந்தா தான் அதெல்லாம்.
ஆ சரி.
அது வந்து நான் தான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு ஆசிரியர் மான உடன்படிக்கை போட்டு தான் செய்யணும். இது பொதுவான அறிவுரை தான்.
சரிங்கய்யா.
இதை வச்சு நீங்கள் எது பின்பற்றினாலும் நான் அதை முழுமையாக சொல்ல முடியாது.
சரிங்கய்யா.
ஏன்னா ஒரு ஒப்பந்தத்துக்கும் உடன்படிக்கையும் வராம நம்ம எதையுமே சொல்லலாம், பொதுவாக சொல்லாமே தவிர இங்கேயே சொல்ற பாருங்க, ஏதோ நினைக்கிற அது மாதிரி வருது.
ம்.
ஒரு ஆசிரியருக்குமான ஒரு உட- உடன்படிக்கை பண்ணிக்கணும்.
தினம் அது நே- நேரங்காலமே கிடையாது.
சரிங்க.
ஒரு ஆசிரியர் எப்போ வேணாலும் சரி. இப்போ வந்து ஒரு பொதுவான நேரம் வச்சிருக்கேன். ஆஹ் பயிற்சின்னு வந்துட்டேன் நான் எப்போ ராத்திரி பத்து மணிக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்கலாம், பன்னெண்டு மணிக்கு கூட கூப்பிட்டு பதில் சொல்லலாம். அப்படி எப்பவுமே ஒரு மருத்துவன் வந்து ஒரு நேரங்காலம் இல்லாம, ஒரு மருத்துவனுக்கு நேரங்காலம் கிடையாது. அந்த மாதிரி நேரங்காலம் இல்லாம பேசணும். அப்பதான் வந்து அது சரியா வரும். அப்ப நினைச்ச நேரத்துல பேசணும், அவன் நினைச்ச நேரத்துல கூப்பிட்டு பேசணும். அப்படித்தான் அது வளரும். ஏன்னா இது வந்து ஆசிரியர் மாணவனுக்கான இருக்கிற உடன்படிக்கை. அந்த மாதிரி தான் இறங்கி வந்தா தான் அதெல்லாம். அது போக போக உங்களுக்கு நன்மை தெரியுமா? அது உங்களுக்கு நன்மை நன்மை புரியும் பொழுதுதான் நீங்களா அது வர முடியும். இல்லாட்டா தியாகம் பண்ண, பொருள் தியாகம் பண்ணாம ஒன்றும் செய்ய முடியாது. அது உங்களுக்கு அந்த மதிப்பு தெரிகின்ற பொழுது நீங்களே என்ன பண்ணுவீங்க? ஏதாவது அடகு வச்சாது என்ன பண்ணுவீங்க? சொல்றாங்க, அடகு வச்சாது மீட்கணுங்கிற மாதிரி நீங்க அடகு வச்சாலும் ஆஹ், மீட்கிற மாதிரி மனநிலை வரணும். மனம்தான் காரணம். பொருள் இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனா மனசே வராது. அதான் விஷயம். அது வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் விருப்பப்படுற ஒரு பொருள், இப்போ நான் விருப்பப்படுற ஒரு பொருள் அது விலை அதிகம், ஆனால் விரும்புகிறேன். அப்போ அந்த அதுக்கு இழந்து தான் தீரணும். அது தானாக வரும்னா வராது. அது வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது தான். தங்கம் வேணும்னா அதுக்கான தங்கம் வேணும்னு ஆசைப்பட்டு அதுக்கான பொருள் கொடுத்து தான் தீரணும். சரி, பாடத்திட்டம் என்பது அஹ், ஒவ்வொரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இருக்கிற ஒரு ஒப்பந்தமாகும். அஹ், தனிப்பட்ட உடன்படிக்கை. இது விஷயத்தில் அரசாங்கம் தலையிட முடியாது. இதுல வந்து யாரும் தலையிட முடியாது. குடும்பமோ குடும்பமோ யாரும் வர முடியாது. இப்ப என்னோட நீங்க உடன்படிக்கை வச்சுட்டீங்கன்னா வேறு யாரும் இதுல தலையிட முடியாது. அதனால தெளிவா இருக்கணும். அப்பாவை கேட்கணும், தாத்தாவை கேட்கணும், பாட்டன் கேட்கணும், வீட்டுக்காரன் கேட்கணும்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா இதை கத்துக்க முடியாது. கேட்டுட்டே இருந்தீங்கன்னா இதை கத்துக்க முடியாது. இதெல்லாம் பொதுவான விதி. அப்புறம் அவங்க வந்து யாரும் உள்ள வரவும் கூடாது. ஏன்னா இது மருத்துவ ரீதியாக செய்யணும், விட்டு விட்டு செய்யணும், உடம்பை சுத்தப்படுத்தணும். அதுக்கெல்லாம் பணம் வேணும், பொருள் வேணும், எல்லாம் வேணும். சும்மா யாரும் இதை செய்யவும் முடியாது. அதையும் நான் நல்லா தெரியும். மாணவன் விண்வெளியில் வாழக்கூடிய அளவிற்கு, அவன் விண்வெளியில் போய் வாழக்கூடிய அளவுக்கு அவன் உயர்த்தணும் இவனை. அப்ப இது எவ்வளவு சிரமம் இருக்குன்னு பார்க்கணும். மாணவன் விண்வெளியில் வாழக்கூடிய அளவிற்கு முன்னுக்கு கொண்டு மு- முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதோடு சமூகத்தின் தேவை முடிந்து விடுகிறது. அதுதான். தட்சசீலம், நாலந்தா முதலிய இடங்களில் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சாதி மதம் பேதம் இல்லாமல் ஆஹ், பல்கலைக்கழகம் இருந்தன. அதாவது நான் சொல்றது ஒரு மூவாயிரம் ஆண்டு, மூவாயிரம் கிட்ட ஒரு மூவாயிரம் ஆண்டு, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக இருந்தது. அங்கெல்லாம் பல நாட்டவர் வந்து தங்கிட்டு படிச்சுட்டு போனாங்க. ஆஹ் சீன சீனாவிலிருந்து வந்தாங்க. ஆஹ் அப்புறம் வந்து ஆஹ் கிரேக்கத்திலேருந்து வந்துட்டு போனாங்க. எல்லாரும் வந்து இங்கே தான், இந்தியா தான் வந்து உலகத்தினுடைய கல்வி கல்வியை அடிப்படையே இந்தியா தான். வேறு எந்த நாட்டிலையும் கிடையவே கிடையாது. எல்லாம் இரநூறு முந்நூறு ஆண்டுக்கு முன்னாடி எந்த இர- அதிகபட்சம் முந்நூறு ஆண்டுக்கு முன்னாடி எந்த நாட்டிலையும் பள்ளி கல்வி எதுவும் கிடையாது. இங்கே தான் பள்ளியே இருந்தது. பள்ளிக்கூடம் சொல்லி தர்றது, குருகுல கல்வி, ஒழுக்கம் எல்லாம் இந்தியாவில் தான் இருந்தது. இப்போ தமிழ்நாடு தான் அதில் முக்கியம். இ- இடையில வந்து அரசர்கள் வந்து நாசம் பண்ணியிருக்காங்க. வெள்ளைக்காரன் நாசம் பண்ணியிருக்காங்க, அரசர்களும் நாசம் பண்ணியிருக்காங்க.
தட்சசீலம், நாலந்தா முதலிய இடங்களில் இத்தகைய பல்கலைக்கழகம் இருந்தன. வெளிநாட்டார் வந்து அஹ், பாரதத்திற்கு வந்து படித்தார்கள். பூனைக்கண் பூனைக்கண் சித்தன் என்ற ஒருவன், பூனைக்கண் என்ற பூனைக்கண்ணார் பூனைக்கண்ணன் என்கிற ஒருவர் வந்து கற்றுட்டு போனார். அது ஒரு பாடமே இருக்குது. பூனைக்கண் சித்தன் அவர் வெளிநாட்டுக்கானவர் தான். அவருடைய எகிப்து, அவருடைய சமாதி கூட எகிப்தில் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வெளிநாட்டவர்கள் யார் யார் வந்து தங்கி படிச்சாங்கிறதுக்கான வரலாறே இருக்கு பல்கலைக்கழகத்துல. இதெல்லாம் ரெண்டாயிரம் ஆண்டு நடந்துட்டு தான் இருந்திருக்குது. சீன யாத்திரிகன்னு சொல்லுவாங்க, பாஹியான், யுவான் சுவாங், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கு. இது பேரே பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து வந்திருக்காங்க ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக்கியே. அவங்க காஞ்சிபுரம் வரைக்கும் வந்துட்டு போயிருக்காங்க. அதே நடந்து தான் வந்திருக்கணும். அப்படியே எங்க அப்போ வருஷ கணக்காக நடந்து வந்திருக்கணும். சாதாரணம் அல்ல அந்த காலத்துல எல்லாம். சரி, உண்மையான மெய் மெஞ்ஞானம் விஞ்ஞானத்தையும் திருத்தி வளர்க்கும். உண்மையான மெஞ்ஞானம் விஞ்ஞானத்தை திருத்தி வளர்க்கும். உலகம் சீரான வழியில் செல்லும். நாட்டின் சட்டத்தை மதித்து வாழ்பவன் நல்ல குடிமகன். நாட்டின் சட்டத்தை மதித்து வாழ்பவன் நல்ல குடிமகன் என்று போற்றினோம். பிறகு அவன் உலக குடிமகனாக மாற வேண்டும். இந்த கல்வி உலகம் பூரா போய் சேரணும். நம்ம உலகத்தில் இருக்க அத்தனை பேர் நம்ம மாணவராக நினைக்கணும். அப்படின்னா எத்தனை கோடி மாணவர்கள் உருவாகணும், எத்தனை கோடி ஆசிரியர்கள் உருவாக வேண்டும். இன்னும் பிறருக்கு எடுத்து சொல்ற அளவுக்கு இன்னும் தைரியம் யாருக்கும் வரல. அஹ் பிறகு அவன் உலக குடிமகனாக மாற வேண்டும் என்று விரும்பினோம் என்று விரும்பினோம் விரும்புகிறோம். நம் தற்போதைய தேவை அண்டங்களை அனுசரித்து வாழ வேண்டிய குடிமகனாக, அதாவது விண்வெளியை அனுசரித்து வாழக்கூடியதா இருக்கணும். அண்டங்களை அனுசரித்து வாழ வேண்டிய மகன குடிமகனாக இருக்க வேண்டும். அந்த வழியில் படிப்பு இருக்க வேண்டும். அந்த வழியில் படிப்பு இருக்கணும். இன்னும் சோத்து சண்டை, சாத்து சண்டை, அரசியல் சண்டை, சமய சண்டை, மத சண்டை இதுதான் போட்டிருக்கிறோம் தவிர அண்டை வெளியை அனுசரித்து வாழணுங்கிற கல்வியே நாம தான் தொடங்குறோம். இங்க வெங்கடேசன் தான் தொடங்கி வைக்கிறார். அதுக்கு அடிப்படையாக இருக்குது. அப்போ நம்ம இன்னும் எவ்வளவு தூரம் இருக்க வேண்டியது, நம்ம இன்னும் போக வேண்டியது ஒரு கோடி கிலோமீட்டர் போகணும். இப்போதான் ஒரு கிலோமீட்டர்ல உட்காந்துருக்கிறோம். நம்ம போக வேண்டியது ஒரு கோடி கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இப்போதான் ஒரு கிலோமீட்டர் தாண்டறதுக்கு இவ்வளோ இவ்வளோ பாடுபட வேண்டியிருக்குது. நாம் தற்போதைய தேவை அண்டங்களை அனுசரித்து வாழ வேண்டிய குடிமகன்கள். அந்த வழியில் படிப்பு முன்னேற வேண்டும். அஹ் வரிசை கிரமமாக உணவில்லாமல் வாழும் கலை, யோக முறையை கற்க வேண்டும். முதல்ல உணவில்லாமல் வாழும் கலை, யோக முறை ஒரு மனிதன் கற்க வேண்டும். ரெண்டாவது, ஈர்ப்பு விசையிலிருந்து மின்சாரம் எப்படி எடுக்கிறது அதை கற்கணும். மூன்றாவது, தண்ணீரிலிருந்து மின்சாரம் எடுக்கிறது இதை கற்கணும். ஆகியவற்றை கற்று மனித சமுதாயத்திலிருந்து மற்ற கோள்களிலும் விண்வெளியிலும் குடியேறும் மக்கள் மட்டுமே எதிர்காலத்து தேவை. இதுதான் அடிப்படை. இதை செய்திருந்தால் கேட்கலாம். ஆ, நிறைவு செஞ்சுக்கலாம். ம். அதுதான் வள்ளலார் சொல்லக்கூடியது. அஹ் அதுக்கு வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசித்தீரு, தண்ணித்தீரு, விழித்தீருங்கிறது தத்துவம் இருக்கு. இதை பற்றி நம்ம வந்து பன்னெண்டு மணி வகுப்புல பேசலாம். நீங்கள் அந்த இருநூத்தி இருநூறாம் பக்கம் இரநூத்தி ஒன்று, இரநூத்தி ரெண்டு படிங்க. படிச்சுட்டு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க, படிங்க. அப்புறம் மறுபடியும் நான் நேற்று நிறைய பேசியிருக்கேன், நிறைய அனுப்பிச்சிருக்கேன், அதை பாருங்க. வாட்ஸ்அப்பில் நிறைய செய்தி அனுப்பிச்சிருக்கேன். இந்த வயிற்றுல சுரக்கிற ஜீரண நீர் எவ்வளோ கொடுமையானது, அதுக்கு வேறு ஃப்ரீ ரெடிக்கல்னு சொல்லியிருக்கேன், அதெல்லாம் படிங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கேன், டெலிகிராம் அனுப்பிச்சிருக்கேன், எல்லாம் படிங்க. அதெல்லாம் படிச்சு பாருங்க, என்ன அனுப்பிச்சிருக்கான்னு படிச்சு பாருங்க.
படிச்சு பார்க்காம வரக்கூடாது வகுப்புக்கு. ரொம்ப எளிமையானது. கையில் கொடுத்தாச்சு, அதையும் படிங்கிறேன். ம் படிச்சு பார்த்துட்டு பன்னெண்டு மணிக்கு வாங்க, சரிங்களா?